Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் பெண்களின் மாதவிலக்கு கோளாறை நீக்கும் ஒரு அற்புத வைத்தியம். பொண்ணுங்க இப்பெல்லாம் மாதவிடாய் காலத்துல அதிக வலியில அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம தாமதமா வரக்கூடிய ஒழுங்கற்ற மாதவிடாய் காலத்திலையும் இந்த வேதனையால பள்ளி சிறுமியர்ல இருந்து வேலைக்கு போறக்கூடிய பெண்கள் வரைக்கும் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இதனால் வருகிறது இந்த வலியும் ஒழுங்கற்ற மாதவிடாயும். அதிகாலை நேரம் வீட்டு வேலைகள்ல இல்லைன்னா நேரம் இல்லாம நிறைய பேர் வந்து காலை உணவை தவிர்ப்பாங்க. இதுதாங்க முதல் காரணம். ஹார்மோன் குறைபாடு, தாமதமாகக்கூடிய மாதவிடாய் காலங்கள்ல பெண்களுக்கு இந்த வலி அதிகமா ஏற்படுது. பொதுவா மாதவிடாய் காலங்கள்ல வலியும் சோர்வும் வர்றது இயற்கையான ஒண்ணு அப்படின்னாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலில் ஸ்கூல் இல்லை காலேஜுக்கு போகக்கூடிய மாணவிகளும் இல்லை ஒர்க் பண்ற பொண்ணுங்களுக்குமே அதிகம் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க இந்த மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய வலியினாலையும் சோர்வுனாலையும். என்ன செய்ய வேண்டும்? காலை உணவை தவிர்க்கவே கூடாது, கண்டிப்பா சாப்பிட்டே ஆகணும். இட்லி இல்லைன்னா கஞ்சி கூட குடிச்சுக்கலாங்க. ஆனா ஏதாவது ஒரு உணவை கண்டிப்பா எடுத்துக்கணும், அவாய்ட் மட்டும் பண்ணிடாதீங்க. வெறும் வயிற்றுல உடல் ஜீரண உறுப்புகளுக்கு எதுவும் வேலை இல்லாத போது ஹார்மோன் உற்பத்தி பாதிக்கப்பட்டு மாதவிலக்கு நேரத்துல வலி ஏற்பட காரணமாகுது. எண்ணெய் உணவு, மசாலா பொருட்கள் உபயோகத்தை கண்டிப்பா தவிர்க்கணும். அற்புத மருந்து. உடலுடைய வலுவுக்கும் மனதுடைய பொலிவுக்கும் சித்தர்கள் கூடக்கூடிய காயக்கற்பங்கள் உறுதுணையா இருக்கும். காயக்கற்பம் மூல நோய் நீக்கி மனமும் செம்மையாக்கி நரை திறப்பு மூப்பு இன்றி பெருவாழ்வு வாழலாம் அப்படின்றது சித்தர்களுடைய நல்வாக்கு. அத்தகைய பெருமைக்குரிய குணங்களை கொண்ட காயக்கற்ப மூலிகைகளை சித்தர்கள் முதலா குறிப்பிடுறது கடுக்காய். இந்த கடுக்காயை சாப்பிட்டோம்னா மிடுக்கா வாழலாம் அப்படின்றது மூத்தருடைய வாக்கு. மிக உயர்ந்த நலம் பயக்கும் ஆற்றல்களை தன்னகத்தை கொண்டு விளங்குறதால தான் சித்தர்கள் கடுக்காய தாயினும் மேலான இடத்துல வச்சு போற்றுறாங்க.
T V dot com.
பெத்த தாய் தன்னுடைய குழந்தை மேலே உள்ள பாசத்தால பலவிதமான தின்பண்டங்களை செஞ்சு அவங்களுடைய உடல் நலனை கெடுத்து போயிடுவாங்க. இருந்தாலும் கடுக்காய் அந்த உடல் நலனை சரி பண்ணி அவங்களுடைய வயித்தை சுத்தம் பண்ணி கொடுக்குது. தேவர்களுடைய அமிர்தத்துக்கு ஒப்பானது அப்படின்னு சித்தர்களெல்லாம் போற்றப்படுற கடுக்காய் மனுஷனுடைய உடல் நலத்தை ரொம்ப பெரிய பங்கு வகிக்குதுங்க. ஒருத்தன் தன்னுடைய உடல் நலக்காக மருந்து உண்ண ட்ரை பண்ற நேரத்துல முதல்ல உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி உடம்ப தூய்மையாக்கணும். இதுக்கு தினமும் நைட்டு தூங்குறப்ப கடுக்காய் பொடி சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாசுக்கெல்லாம் நீங்கி உடல் வலுவா கடுக்காய் இருக்க துணை புரியும். இந்த ஆற்றல் மிக்க தெய்வ மூலிகை கடுக்காய் மூலம் இளம் பெண்டிர் மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்யறது எப்படின்னு பார்க்கலாம்.
கடுக்காயின் ரகசியம். கடுக்காய் அப்படின்றது காஞ்சு கொஞ்சம் சுருங்கின தோலோட இருக்கும். கடைகள்ல காயாவும் கிடைக்கும். இந்த கடுக்காயை வாங்கிக்கோங்க. இதிலிருந்து கொட்டையை ரிமூவ் பண்ணிட்டு கடுக்காய் கொட்டையை மருந்துக்கு ஏற்றது இல்லை, அதனால இதனுடைய தோலை மருந்தாகும் அப்படின்றது தான் சித்தர்களுடைய வாக்கு. அதுதான் ரகசியம். பயன்படுத்தும் முறை: கொட்டை எடுத்த கடுக்காய் தோலை உள்ளங்கையில பாதி அளவு எடுத்துக்கோங்க. அது கூட ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அது கூட கொஞ்சம் லவங்கப்பட்டையும் சேர்த்துருங்க. இந்த தண்ணி நல்லா வத்தி ஒரு டம்ளர் அப்படின்ற அளவுல வர்றப்ப வடிகட்டி குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா மாதம் மாதம் வரக்கூடிய வலிகள் எல்லாமே ஓடிடும். நன்மைகள் அது மட்டும் இல்லைங்க, ஒழுங்கற்ற மாதவிடாயும் சீராகும். பொண்ணுங்க அதுக்கப்புறமா இனி மாதா மாதம் மாதவிடாய் நேரங்கள்ல நிம்மதியாக இருக்கலாம். கடுக்காயில உடல்ல இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள்லாம் வெளியேற்றி உடல் நலம் காப்பதுல ரொம்ப பெரிய பங்கு வகிக்குது. அதிகமான காரம், கொழுப்புகள் சேர்ந்த உணவுகளால உடலுடைய செரிமான திறன் பாதிக்கப்பட்டு அதனால வயிற்றுல சேரக்கூடிய நச்சுத்தன்மைகளை உடலுடைய பல்வேறு உபாதைகளுக்கு மூல காரணம் இந்த நச்சுக்கள் தான். மாதாந்திர வலிகளுக்கும் கடுமையாக ஏற்பட்டன. நோய் எதிர்ப்பு சக்தி. கடுக்காய் தோல் நீர் உடல் நச்சு போக்கி உடலின் இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டிவிடும். உடலின் பாதுகாப்பு அரணாக விளங்கும் இந்த அற்புத குணப்படுத்தும் நிலைகளால் தான் இயற்கையாக அதிகரிக்கும் உடலின் ஆரோக்கிய செயல்பாடுகளால் பெண்களின் உடல் பாதிப்புகள் ஏதுமின்றி தேடி வரும். அற்புத கற்ப மூலிகை கடுக்காய் பொடி தினமும் நைட்டு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் விலகி போயிட்டு நம்ம உடல் நலன் காக்கப்படும். உடலுக்கும் மனதுக்கும் எப்போதும் நல்லதை மட்டுமே செய்யும் கடுக்காய். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.